வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. அடுத்த முதல்வர் கன்ஃபார்மா யாரு? என்னங்க நிர்மலா சீதாராமன் ஊருக்காக தான் இது பண்ணாங்கன்னு இப்போ என்னம்மா அல்வா கிண்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்கீங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஆமாங்க, அதாவது சென்னை மழை வெள்ளத்தில் மிதந்தால் என்ன, சென்னை மக்கள் செத்தால் என்ன, தமிழக மக்கள் வாழ்ந்தால் என்ன, செத்தால் என்ன அப்படின்ற ஒரு ஒன்றிய அரசோடைய கோட்பாடு. அதற்கு முட்டுக்கட்டை கொடுக்கும் அளவிற்கு இங்கே அண்ணாமலைஜி சீமான்ஜி இங்கே நடக்கின்ற அரசியல் பார்த்தீங்கன்னா, நம்ம சீமான்ஜி செய்யும் அரசியல், நம்ம அண்ணாமலைஜி செய்யும் அரசியல், முழங்கால் வரைக்குமே இருக்கக்கூடிய இடத்துல போட்டு விட்டு போனாப்புல நம்ம கோட்டு அந்த அரசியல். மேலும் நீங்கள் சொன்ன உடனேயே நாங்கள் ஒன்றிய அரசு பணத்தை எடுத்து கொடுத்துடணுமா, நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்ட நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பேச்சு இருக்குது பாருங்க. இவர்களெல்லாம் படித்தவர்கள் தானா? அதாவது படித்தால் மட்டும் போதுமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய பெரிய மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய போக்கும் டாக்கும் அதெல்லாமே புரியுது. அந்த படித்த ஒருத்தவங்க கிட்ட இருக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு எத்திக்ஸு, ஒரு மொராலிட்டி. இந்த மொராலிட்டியும் எத்திக்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த மொராலிட்டியே இருக்காது. அவங்களுடைய வேலைக்கு உள்ள ரெஸ்பான்சிபிலிட்டி என்னென்னு பார்ப்பாங்க அப்படின்னா, கட்சி மேலே வரணும், அவங்களுடைய கோட்பாடு, இதைத்தான் வந்து இது பண்ணுவாங்க, மக்களை நினைக்கவே மாட்டாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த அரசியலை சுற்றி வரக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்? அங்கே மழை பெஞ்சிருச்சுப்பா, திமுக காரன் தான் காரணம், ஸ்டாலின் தான் காரணம். இங்கே ஒருத்தவர் வந்து இறந்து போயிட்டார், எப்படி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அதுக்கும் திமுக காரன் தான் காரணம். அப்புறம் படம் ஒன்று ரிலீஸ் ஆகலை, அந்த படம் ரிலீஸ் ஆகாதது காரணம் திமுக காரங்க தான்ப்பா. அப்புறம் நாளைக்கு வெயில் பயங்கரமாக அடிக்குன்றாங்க, கண்டிப்பாக அதுக்கும் வந்து திமுக காரங்க, ஸ்டாலின் தான் காரணம், முதல்வர் தான்ப்பா காரணம் அப்படின்னு ஒரு விதமான ஒரு பேச்சை அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடிய சீமான்ஜி, அண்ணாமலைஜி. இதுக்கு குட்டி ஸ்டோரி சொல்லி ஒரு குட்டி கதையை உருவாக்கி அந்த தளத்தை உண்டாக்கக்கூடிய அடுத்த நம்ம இளைய தளபதியும் உள்ளே வருவார். அவர் வரும்போது அதை வச்சு செய்வோம். இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு விசிட் அடிக்க போகிறாங்களாம். நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னும் போது ஏடிஎம் மிஷினே நேராக நடந்து அங்கே தூத்துக்குடிக்கு போதோ என்னன்னு தெரியல. சென்னை மழை வெள்ளத்தை வேறு மாதிரி ஏதாவது சித்தரிக்க பார்த்தாங்க, வேறு எவனும் வந்து எதுவும் செய்யலை, திமுக காரங்களே உள்ளே இறங்குனாங்க. அதுக்கடுத்து என்ஜிஓஸ் நிறையா, நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ், தன்னார்வலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தானாக முன் வந்து, அதாவது தவறாக இந்த பாலா போன்ற அவரை போன்ற அந்த தம்பி போல் இருக்கக்கூடியவர்கள் அவங்களாம் நிறைய செஞ்சாங்க. குறிப்பாக அஜித்து நிறைய செஞ்சார். இவங்கள மாதிரி அவங்க நான் ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்கல. ஏடிஎம்ல இருந்த அந்த 2 லட்சத்தையும் எடுத்து செலவு பண்ண பாலா அவரெல்லாம் நாங்கள் எங்கே வச்சுருக்கோம், உங்களை நாங்கள் எங்கே வச்சுருக்கோம்? அதில் கிண்டி எடுத்துக்கிட்டு போகிறாங்க போல இருக்கு தூத்துக்குடிக்கு, பார்ப்போம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழகத்தில் நிலவை கொண்டு இருக்கக்கூடிய அரசியலை ஷார்ட், அதாவது இப்போ அண்ணாமலை அரசியலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்னன்னா அங்கே என்ன அசைன்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கு 2 மடங்கு என்ன 10 மடங்கு அதிகமாகவே செய்வார். ஏன்னா மனுஷன் போலீஸ்காராக இருந்தாப்புல, அதனால் அண்ணாமலை கைது அப்படின்னு நடுவில் ஒன்று வந்துச்சு. ஏன் அப்படின்னா அண்ணாமலை கைது அப்படின்னா பல விஷயங்களை சொல்லலாம். இந்த ஆருத்ரா இன்சிடென்ட் அது ஒரு விஷயத்தில் அண்ணாமலை மாட்டியிருக்காப்புல. ஆனால் ஏன் கைது செய்யலை திமுக? திமுக மேலேயே நமக்கு டவுட் வருது இல்லை, ரைட்டு. அடுத்து இன்னொரு ஒரு விஷயம், நம்ம செந்தில் பாலாஜி கேட்டார், ஏன்டா ஃப்ளைட்டு டோரை திறந்த, எமர்ஜென்சி டோரை எதுக்கு திறந்த, உன் வாட்சோட பில் என்ன? எப்பா அதெல்லாம் வாட்ச் பில்லெல்லாம் நாங்கள் வச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி பல விஷயங்களில் மாட்டிக்கிட்டு பாரதிய ஜனதா வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அதாவது பிரதம மந்திரி வந்தாருன்னா இவரை பார்க்காம போகிறதில்ல, ரெண்டு பேரும் ஒன்றாவே ட்ராவலில் இருப்பாங்க கார்லேயே. அப்போவே எல்லாத்தையும் சொல்லிவிடுவார், லிஸ்ட்டை கொடுத்துருவார், இந்த மாதிரி இப்படி இருக்குது அப்படி இருக்குது, இந்த மாதிரி போயிட்டு இருக்குது, நல்லா போயிட்டுருக்குது, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. கூடிய விரைவில் இந்த திராவிட அரசியலை அக்கு வேற ஆணி வேற அப்படியே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அண்ணாமலைஜி நடுவில் நடுவில் மாயமாயிடுவாப்புல. ஒரு யாத்திரா அப்படின்னு நடத்தினாப்புல அது இறுதி யாத்திரையாக இருக்கும்னு நினைக்கிறேன் பாஜகவுக்கு. இன்னுமா இவனை நம்புறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இதுவரை நாம் பார்த்தவர்கள் நிர்மலா சீதாராமனை தவிர எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நீட்டாக பேசக்கூடியவர்கள் வானதி ஸ்ரீனிவாசன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து ஒரு கவர்னர் போஸ்ட்டை கொடுத்து இருக்கக்கூடிய வசந்தா சவுந்தரராஜன் அவர்கள். அவங்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணியமாக இருக்கிறது. இளமுருகன் இவருடைய பேச்சு, நான் அடாவடியான ரவுடி அரசியலைத்தான் செய்வேன் அப்படின்னு நிற்கக்கூடியவர் தான் நம்ம அண்ணாமலை. ரவுடி அரசியல், அதான் அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் அப்படின்னு அவர் இங்கிலீஷில் சொல்கிறாரு. எங்களுக்கு தெரிஞ்சு அது வந்து அக்ரஸிவ்னா எது? இந்த ரவுடிய அராஜகம் ஏதாவது ஒன்று பண்ணி அப்படியே நிலை குலைக்க வைக்கிறது, இதுதான் அரசியல் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒருவேளை சின்ன வயசுலேயே இந்த பதவிக்கு கொடுத்துட்டதுனால இவ்வளோ பிரச்சனையா? பாஜக கொஞ்சம் உஷாரையா உஷாரு, இல்லைன்னா இருக்கிறதும் போயிடும். அடுத்து இந்த சமயத்தில் அண்ணாமலை அவர்கள் கூட சேர்த்துக்கிட்ட ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி சிவாவோட மகன் சூர்யா, இவரை பக்கத்தில் வச்சுருந்தது ஒரு மிகப்பெரிய தப்பாக தான் எனக்கு தோணுது. ஏன்னா பல விஷயங்கள் வந்து நம்மால் வந்து நான் வந்து என்னுடைய வாட்சே வந்து பார்த்திங்கன்னா 5 லட்சம், அப்புறம் 20,000 புத்தகங்களை படித்திருக்கிறேன். 20,000 புத்தகங்களை படித்திருக்கிறேனா? ஏதா புக்கு பேரை மட்டும் பார்த்தியா? என்னத்தா பார்த்த சொல்லுயா, என்னத்தா பார்த்த? அந்த பக்கம் அப்படியே அவங்க அண்ணன்ட்ட கேட்பாங்க, சீமான்ட்ட, ஏவா அண்ணாமலை ஜியை பற்றி நீ பேசுப்பா அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, குப்பையான கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. அப்போ அண்ணாமலை உனக்கு குப்பையா கேட்குறேன் சீமான்ட்ட. இல்லை, இதுக்கு வேற சிரிக்கிறாப்புல, கூட ஒரு 4 பேரை வச்சுக்கிட்டு சீமான் சிரிக்கிறாப்புல. எங்கள் அண்ணாமலைன்னா உனக்கு குப்பையா? குப்பையிலேருந்து வந்தாப்புல அண்ணாமலை. கோபம் வருது இல்லைங்க. அங்கே பாருங்க, செல்ஃபி எடுத்தாப்புல பார்த்தீங்களா சூர்யா, அதுதான் கையில் தான் மேஜிக் மாதிரி மந்திரவாதி கையில் வந்து அகப்பட்டு கொண்ட ஒரு கூண்டி கிளின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் வச்ச ஆப்பு. பல விஷயங்கள் இப்போ அண்ணாமலை இவர் கையில் இருக்குது அப்படின்றாங்க. அது எந்த சமயமோ அந்த சமயத்தில் அது எல்லாம் வெளிவரும். ஐயோ இதுவே ஆமாங்க, நான் எவ்வளோ கலாய்ச்சாலும் சிரிச்சுக்குவேன் ரசிச்சுக்குவேன் அப்படின்னு சொன்ன ஆள், ஏன்பா நீ வந்து கோவப்பட்ட பத்திரிகையாளர்கள்ட்ட பயங்கரமான மோதல், யூடியூப் சேனல்லாம் உள்ளே விடாதீங்க கத்தனை, உள்ளார போய் தேம்பி தேம்பி அழுத. அது வேறு டிபார்ட்மெண்ட்டுப்பா, இது வேறு டிபார்ட்மெண்ட்டு. ஒரு ஓட்டாவது போடுங்கப்பா ப்ளீஸ். நீங்கள் சிரிச்சிங்கன்னா நீங்கள் அவுட்டுப்பா, ஒரு ஓட்டாவது போடுங்க ப்ளீஸ். அந்த பக்கம் சீமாஞ்சி பிச்சை எடுக்கிறாரு, ப்ளீஸ் ஒரு தடவையாவது எனக்கு வாய்ப்பு கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு. இப்போ என்ன ஆச்சுன்னா, பாஜக வளரவே இல்லைன்னு அண்ணாமலைக்கும் தெரிஞ்சு போச்சு. அவரே ஒரு ரகசிய ரிப்போர்ட்டை அனுப்பிட்டாப்புல, சீக்கிரேட்டை ரிப்போர்ட். இந்த அளவுக்கு தான் இருக்குது, இன்னும் ஒரு கலவரத்தை உண்டாக்குனா தான் உண்டு, அப்போ அதுக்குத்தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழக முதல்வரை தாக்கி பேசுவது அது பல பேர் இருக்காங்க. நம்ம சவுக்கு சங்கரா இல்லை மற்றவங்க எல்லாருமே, அவர் ஒன்றுத்துக்கும் லாய்க்கு கிடையாது, கலைஞர் ரொம்ப மிக திறமையானவர், ஆனால் இவர் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. ஸ்டாலின் அவர்கள் கலைஞரையும் ஜெயலலிதா அவர்களையும் விட இந்த சோசியல் மீடியா காலகட்டத்தில் நமக்கு கிடைத்த ஒரு மிக அருமையான முதல்வர், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அடுத்து வரும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் அதை என்ன அப்படி புசுக்குன்னு சொல்லிட்டீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் நிறையா வந்திருக்குங்க. பாஜகவே வந்து ஜலஜா கட்சின்ற மாதிரி ஆகிட்டாங்க. இந்த பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கண்ணா அப்படின்னான்னு பேசிக்கிட்டது அமித்ஷா மோடி வரைக்கும் போயிடுச்சு அந்த பிரச்சனை. என்னங்க இது அசிங்கமாக இப்படி இருக்குதே அப்படின்ட்டு காயத்ரி ரகுராம் வந்து கட்சியை விட்டு ஓடினது, அதுக்கப்புறம் அக்கா தம்பி நாங்கள் இப்படி தான் பேசிப்போன்னு சொன்னது, இதெல்லாம் கேட்கவே வந்து சகிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை காசு கொடுத்து வாங்கி அப்படி ஹார்ஸ் ட்ரேடிங் ஆஃப் எம்பிஸ்ன்னு சொல்லுவாங்க, எம்எல்ஏஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் வந்து பாஜக வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் வளர்ந்துருக்கே தவிர மக்களால் அவர்கள் வளரவில்லை. இதுதான் உண்மை. மேலும் பார்த்தீங்கன்னா தங்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய மகளிர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை அப்படின்றது இதை பார்த்தீங்கனாலே தெரியும். இதுக்கு மேலே டாய் டாய் கை எங்கடா வைக்கிறடா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இது மட்டுமா, 25 வருஷமாக ஒரு கட்சியில் இருந்தவங்க கௌதமி அவங்க இந்த கட்சியை விட்டு வேணாண்டா சாமின்னு ஓடிவிட்டாங்க. என்ன காரணம்? அதுக்கு ஒரு தனி காணொலியே போடலாம். அண்ணாமலை ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கூட அவர்கிட்ட காசு இருக்குங்க. வானதி, எச் ராஜா இவங்கெல்லாம் கடும் கோபத்தில் இருக்காங்க. எஸ்வி சேகர் ஸோ இருக்கக்கூடியவர்களை அணைத்து செல்லக்கூடிய நம்ம ஆட்டுக்குட்டி ஜி வந்து அந்த அளவுக்கு திறன் படைக்கவில்லை அப்படின்னு தான் தோணுது. என்ன சொல்கிறீங்க? ஸோ அண்ணாமலைஜி இந்த சமயத்தில் வானதி அவர்களையும் சரி, எஸ்வி சேகரையும் சரி, இவங்களெல்லாம் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு லாபியை ஏன் கிரியேட் பண்ண தெரியல? So you are not fit for politics, அப்படி தானே? ஸோ எப்போ உங்களுக்கு அந்த ஒரு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸோ இல்லை ஒரு லீடர்ஷிப் ஸ்கில் அப்படின்றது வந்து நீங்கள் அத்தாரிட்டேட்டிவாக தான் இருக்கணும்னு விரும்பி ஒரு அக்ரெசிவான பாலிடிக்ஸ் தான் இருக்கணும்னா அது இங்கே செல்லுபடியாகாது. You will be thrown out like anything else. ஏன்னா Tamil Nadu its ground is different. அதை நல்லா புரிஞ்சிக்காமல் விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கோமாளி அப்படித்தான் நமக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கோமாளி மாதிரி ஒத்துக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஐபிஎஸ் படித்து முடித்து அவர் அதிலிருந்து அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அதில் உள்ளார வந்துட்டாப்புல பாஜகவில். சீமாஞ்சி இருக்காப்புல பாருங்க, இது மிகப்பெரிய விபத்துங்க. விபத்து மட்டும் கிடையாது, பாய்சன் பாய்சன். தமிழ்நாட்டை எப்படி மாத்திரம் பாருன்னு சொல்லிட்டு சர்வதேச பிராடுலேயும் பிராடுங்க இவன். இதில் எப்படின்னா தனக்கு ஏதாவது காசு வருதுன்னா அந்த கலெக்ஷன் கமிஷனை வாங்கிட்டு என்ன வேணாலும் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் ஆடுவார், பேசுவார். நான் போய் எங்கள் அண்ணன், எங்கள் தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரன், பிரபாகரன் பிள்ளை அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்த மனுஷன் ஸ்டெர்லைட்டுக்கு போய் என்னையா பண்ண, திருவொற்றியூரில் போய் எதுக்கியா மயங்கி விழுந்த, எதுக்கு விழுந்த நீனு? அப்போ பில்டிங் வந்து ஸ்ட்ராங்கு, நான் கும்ஃபு கராத்தா ப்ரூஸ் லீட்டை நான் வந்து கற்றுக்கிட்டேன் இப்படின்னு ஒரு பில்டப்பு, உள்ளே எல்லாம் வீக்கு. நீ ஒரு யாரை தலைவனாக நினச்சிட்டு இருக்கிற? பிரபாகரனை, கரெக்டா? அவருடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இதில் எவனாவது மது அருந்தும் பழக்கமோ இல்லை புகை பிடிக்கும் பழக்கமோ இருந்திருக்கா? இருந்திருக்கா? அவரை தலைவனாக இருக்க வைத்து நடத்தக்கூடிய நீ எப்படி இருக்கணும்? உன்னுடைய தம்பிகளை நீ எப்படி கொண்டு வரணும்? இவன் ஒரு ஃப்ராடுகார பையங்க, ஃப்ராடுலேயும் ஃப்ராடுகார பையன். அதாவது நான் பல பேரை தூங்க விடவே இல்லை அப்படின்னா சீமான் அதிரடி பேச்சு. ஆமாண்டா, நீ பல பேரை தூங்க விடுறதே கிடையாது தான், அதுதான் தெரிஞ்சு போச்சே விஜயலட்சுமி பிரச்சனைங்க அப்பயே. இதுக்கு மேலே இந்த ஃபோட்டோவை பார்த்தா எங்களுக்கு எல்லாருக்குமே சிரிப்பும் தூக்கமே வராது, தூங்காமல் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். பிரபாகரன் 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 ஃபோட்டோவை போட்டு சம்பாதிக்கிறதுல ஒரே ஆள்னா நம்ம சீமாஞ்சி தான். ஸ்டெர்லைட்டு அப்படியே கத்திட்டு இருந்தவன் யூடர்ன் போட்டு அப்படியே கிளம்பிட்டாப்புல. கமிஷனை வாங்கிட்டு கலெக்ஷன் முடிஞ்ச உடனே அண்ணன் ஒரே ஓட்டம் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் அப்படின்னு. இதுதான் நம்ம அண்ணாமலைஜி சீமாஞ்சி அரசியலை இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தது நம்ம. மேலும் பார்த்திங்கன்னா சீமானுடைய செய்தியாளர் சந்திப்பு தான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு காமெடி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இவங்கெல்லாம் செய்கிற சந்திப்பு. ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பதில்லை. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேங்களே, 50% கருணாநிதி, 50% அவர் ஜெயலலிதா. இன்னொரு நீங்கள் பார்க்காத ஒரு ஒரு சில பர்சன்டேஜ் இருக்குது. அந்த பர்சன்டேஜு இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே 2024 எலெக்ஷன் யார் பிரதமர்னு ஆன உடனே அப்புறம் தெரியும் உங்களுக்கு. ஒருவேளை எப்படி வேணாலும் இருக்கலாம். நான் நினைத்தது போல் congress வந்த உடனே அதுக்கப்புறம் அடிக்கிற அடியே வேறு லெவலாக இருக்கும். சீமான் செய்தியாளர் சந்திப்பில் கேட்குறாங்க, ஜிஎஸ்டி வாங்கிடுவியா நீனு? வாங்கிட்டு பார்ப்போம். அப்புறம் பத்திரிகையில் சொல்கிறவனே அவர் சிரிச்சிட்டாப்புல போல இருக்குது. என்ன சிரிக்கிற தம்பி? இல்லைண்ணே அது வந்து சென்ட்ரல் சம்மந்தப்பட்டது சார் அப்படின்ன உடனே நம்ம அண்ணன் சீமான்ஜி, யாராக இருந்தா என்ன, ஆ எப்படி என்கிட்ட வாங்கிட முடியுமா? என் கையில் தான் AK-74 இருக்குது, PK-47 இருக்குது, எல்லாமே நம்ம கையில் இருக்குது. சும்மா திடு திடு திடுன்னு அடித்து தோல் கிளப்பிட மாட்டேன், ஒரு தடவை ப்ளீஸ் வாய்ப்பு கொடுங்க, இப்படியெல்லாம் கெஞ்சுவான். செய்தியாளர் சந்திப்புனா எப்படி இருக்கணும் தெரியுமா? கலைஞர்கிட்டேருந்து கற்றுக்குங்க. அது எல்லாரையும் தான் சொல்கிறேன். தற்போதைய முதல்வராக இருக்கட்டும், முதல்வராக வேண்டும் என்ற ஆசையில் இருக்கக்கூடிய சீமான்ஜி, அண்ணாமலைஜி இவங்களே இருக்கட்டும், கேட்குறாங்க, பிரபாகரன் இறந்து விட்டாரா? அதுக்கு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு என்ன சொல்ல முடியும்? ஏன்னா அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய இதாக இருக்குது. ஆம் அப்படின்னா அது வேறு மாதிரி போயிடும், இல்லை என்றால் அதுவும் வேறு மாதிரி போயிடும். அதுக்கு சொல்கிறாரு பாருங்க கலைஞர், வீரனுக்கு சாவே இல்லை, அடித்து தூள் கிளம்பிட்டு போயிட்டே இருக்கிறாரு. இதுதான் ப்ரெஸ் மீட்டு. ஒவ்வொரு விஷயமும் நாளை தடவை வந்து 12 மணிக்கு ரிலீஸ் ஆன உடனே அடுத்த நிமிஷமே இங்கே வீட்டுக்கு வர வச்சு எல்லா பேப்பரையும் படித்து முடிச்சுட்டு காலைல வாக்கிங் போகிற மனுஷன்.
அடுத்து அப்படியே ஜெயலலிதா அவர்களுக்கும் வருவோம். இதுவரை ஏதாவது நமக்கு பிரச்சனை வந்திருக்குதா? இவங்க ரெண்டு பேரும் போன பிறகு இப்போ என்ன பிரச்சனை, பெரிய பிரச்சனை அப்படின்னா, நாட்டுடைய பிரச்சனையே பாஜக ஒரு மிகப்பெரிய கொடுங்கோலாட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அடுத்த இன்னொரு முறை பாஜக வருமானால் இந்தியா அப்படின்ற ஒரு இதுவே ஒன்றுமில்லாமல் போய்விடுமோ, பிரிந்து விடுமோ, உடைந்து விடுமோ ரஷ்யா போல அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அச்சமும் பயமும் எனக்கு இருக்குதுங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே my dear friends, கொஞ்சம் பொறுமையாக இந்த முழு வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thank you for watching this video. Stay with us connected by subscribing Arise Roby and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.